ஒரு மனிதன் தாய் தகப்பன் அற்றவன், ஏழை, அவனால் உழைத்து பிழைக்க முடியாது, ஊனமானவன், கால் ஊனமானவன். இப்படிப்பட்ட மனுஷன் ஒரு கிராமத்துல இருந்து அவன் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் கொடுக்கக்கூடிய சாப்பாட்டை அங்கங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அப்படி அவனுடைய காலங்களை கடத்தி கொண்டிருந்தான். அப்படி காலங்களை கடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த கிராமத்திலே மழை பெய்யவில்லை. அந்த கிராமத்துல பஞ்சம் வந்து விட்டது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டமான நிலைமை. அவன் என்ன செய்கிறான், இந்த கிராமத்திலே கிடந்து செத்து கிடக்கிறத செத்து போறதை பார்க்கணும், பக்கத்துல ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போவோம். கடந்து போகும்போது அவனுக்கு பயங்கரமான தண்ணீர் தாகம். அந்த வனாந்திரத்துல கடந்து போய் கொண்டிருக்கிறவன் ஒரு பெரிய குளம் போல இருக்கிறது. அந்த குளத்தை எட்டி பார்க்கிறான், அதுல தண்ணி காணாம். என்ன செய்வதுன்னு சொல்லி தெரியல. ஒரு மரம், பெரிய மரம். அந்த மரத்தடியிலேயா சாஞ்சு கொஞ்சம் இலை போடுறான்னு பார்த்தா மரத்துக்கு மேல பார்த்தா ஒரு இலையும் இல்லை, எல்லாம் காஞ்சு கிடக்குது. பட்டு போன நிலைமையில இருந்து மரம் இருக்கு. அவன் அந்த பட்டு போன மரத்தடியில கொஞ்சம் அந்த கிளைகள் அந்த குச்சிகள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அந்த மரத்தை பார்த்து சொன்னானா, மரமே மரமே, நீ நானும் ஒண்ணு பாரு, உனக்கும் இலையும் இல்லை ஒண்ணும் இல்லை, நீ காஞ்சு போய் கிடக்குற. என் வாழ்க்கை பாரு, என் வாழ்க்கையும் காஞ்சு போய் கிடக்குது. என் வாழ்க்கையிலையும் உறவுகள் இல்லை, சொந்தங்கள் இல்லை, சாப்பிடுவதற்கு கூட உணவு இல்லை. எனவே என் நிலைமையும் அப்படித்தான். எனவே இந்த நாள்ல இருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், நண்பர்களா இருப்போம். நான் இப்ப நான் அந்த பக்கம் வரணும், உனக்கு ஒரு ஹலோ சொல்றேன், நீ எனக்கு ஒரு ஹலோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த மரத்தடியிலேருந்து அப்படியே கிளம்பி போனான். கடந்து கடந்து பசி பட்டினியோடு கூட கடந்து போனான். அங்க போய் ஒரு கிராமத்தை பார்க்கறான். அந்த கிராமத்துல ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 ஆலயத்தினுடைய ஐயர் குருவானவர் அவரு பார்த்துட்டு பரிதாபப்பட்டுட்டு அவனுக்கு கொஞ்சம் தண்ணி சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாரு. இங்க இருக்கக்கூடிய தோட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் தண்ணி கிண்ணி போடு, ஆலயத்தை சுத்தப்படுத்திக்கோ, இங்கேயே நீ உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நீ இங்கேயே இருந்து கொள்ளலாம். இந்த குருவானவர் இறக்கப்பட்டு அவனுக்கு உதவி செய்தார். நல்லா இருந்தான், சாப்பிட்டான், நல்லா ஹெல்த்தி ஆயிட்டான். இப்போ அவனுக்கு ஒரு எண்ணம், ஃபாதர்ட்ட அந்த குருவானவர்கிட்ட சொன்னானா, ஐயா நான் இருந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்கு போய் யாராவது ஒருத்தர்கிட்ட போய் இந்த இயேசுவை நீ ஏத்துக்கோ, அதை போய் சொல்லிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு ஒரு 5 நாள் லீவ் கொடுங்க ஐயான்னு கேட்டானா. லீவ் எடுத்துட்டு வர்றான். அந்த வர்ற வழியில எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்க இருக்கார் இல்லையா, மரம் பட்டு போன மரம் ஒன்று இருந்துச்சு, அந்த நண்பனை பார்க்கணுமே அப்படின்னு அவன் இந்த அடையாளம் எல்லாம் வச்சு அந்த ஏரியெல்லாம் பார்த்தான். அந்த ஏரிட்டு தானே அந்த பெரிய மரம் இருந்தது. ஆமா, பார்க்கறான், அந்த பட்டு போன மரத்தை காணாம். கண்டுபிடிச்சிட்டான். இப்ப அந்த மரம் பட்டு போன மரமா இல்லை, நல்ல இலைகள் உள்ள மரமா இருக்கு. அல்லேலூயா. இந்த குளத்தை எட்டி பார்க்கறான், அது நல்லா தண்ணி நிறைஞ்சிருக்கு. இவன் பார்க்கறான், இந்த மரமா அது பட்டு போன மரத்தை போல இருந்ததா, இது இப்படி இன்னைக்கு இலை தலைகளோடு கூட பழங்களோடு கூட நின்று கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி அவன் ஆச்சரியப்பட்டான். தெய்வ பிள்ளைகளை, நான் இந்த நாளில சொல்லட்டும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஜீவிதத்துல கர்த்தர் இந்த மாதத்தில் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உன்னுடைய வனாந்தர வாழ்க்கையை செழிப்பான வயல் வெளியை போல மாற்றுகிறவர். ஹல்லேலூயா.